siddhargal மரணமில்லா பெருவாழ்வு வாழ மூலிகை ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா?
நிறைய மூலிகைகளை சொல்லியிருக்கிறார்கள். மரணமில்லா பெருவாழ்வு வாழ்வதற்கு நிறைய மூலிகைகள் இருக்கின்றன. அதற்கு பெயர் காயகல்ப மூலிகைகள் என்று பெயர். kayakarppam என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. காயம் என்றால் உடல், கற்பம் என்றால் அழிவில்லாதது என்று பொருள். இந்த உடலை அழியக்கூடிய இந்த தேகத்தை அழிவில்லாமல் மாற்றுவதற்கு பெயர் kayakarppam என்று பெயர் வைத்தார்கள் நமது siddhargal. அந்த காயகற்ப மூலிகைகளை எப்படி உண்ண வேண்டும், எத்தனை நாள் உண்ண வேண்டும், என்ன பத்திய முறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்று மிகவும் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். அதை போல் சொன்ன ஒரு மூலிகையை நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம bogar ஐயா சொன்ன ஒரு மூலிகை bogar 7000 இருக்கிறது. அவர் காயகற்ப மருந்தை பற்றி புகழை எப்படி ஆரம்பிக்கிறார்னா, இருக்கவே யுகாந்த வரை இருக்க வேண்டும், எழிலான காயத்தை நிறுத்த வேண்டும், பொறுக்கவே மனமாசை வெறுக்க வேண்டும், பூதளத்தில் காயகற்ப மருந்து வேண்டும், வறுக்கவே வாழுலுவை தைலத்தாலே பாகாக காயத்தை இருத்தலாகும், தறுக்கவே வெறுகோடி காலம் மட்டும் தரணியிலே தானிருந்து வாழலாமே என்று bogar ஐயா சொல்கிறார். அவ்வாறு சொன்ன bogar ஐயா இன்றைக்கு நமக்கு அறிமுகப்படுத்தும் காயகற்ப மூலிகை எதுவென்று பார்த்தால் vellai vishnu kiranthi. இதுக்கு vellai vishnu kiranthi, vellai Vishnu கரந்தை அப்படின்னு சொல்லிட்டும் இதை அழைக்கிறார்கள். இந்த vellai vishnu kiranthi மூலிகை பார்த்திங்கன்னா மிக மிக அபூர்வமான ஒரு மூலிகையாக இருக்கிறது. இதில் Vishnu kiranthi மூலிகையில் பல மூலிகைகள் இருக்கிறது. பல வண்ணங்களில் இது கிடைக்கும். அதாவது நீல நிற பூக்கள் கொண்ட Vishnu kiranthi தான் எங்கேவுமே சாதாரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மூலிகையாக இருக்கிறது. இது சாதாரணமாக கிடைக்கிறது. இதுலேயே பார்த்திங்கன்னா சிகப்பு கலர், ரோஸ் கலரில் இருக்கும். அதுவும் அபூர்வமாகவே கிடைக்கிறது. இதில் மிக முக்கியமான மூலிகையாக இந்த வெள்ளை நிற பூக்கள் கொண்ட மூலிகையை தான் siddhargal சொல்கிறாங்க. இதை எப்படி பயன்படுத்த வேண்டும், என்ன மாதிரி பத்தியங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னும் siddhargal சொல்லியிருக்கிறார்கள். அதை பற்றி நாம் இந்த பதிவில் பார்ப்போம். போம் என்ற vellai vishnu kiranthi தன்னை பிடுங்கியே நிழல் உலர்த்தலாய் உலர்த்தியே எளிதாய் மண்டலமே தேனில் உண்ணு சாமென்ற சாவும் பொய்யாகும் சதுமுகன் தன் படைப்பு தப்பியே காம் என்ற கருவூரார் உண்ட கற்பம் காரணத்தால் காரணமாய் அடியார்க்கு கருதினாரே என்ற பாடல் வரிகள் bogar 7000 நூலில் bogar ஐயா தெரிவித்திருக்கிறார். இதன் பொருள் என்னவென்றால், vellai vishnu kiranthi தன்னை சமூலமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சமூலம் என்றால் வேருடன் பிடுங்கி அதனுடைய வேர், பூ, இலை, தண்டு எல்லாம் மொத்தத்தையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்து நிழல் உலர்த்தலாய் உணர்த்திடணும். அந்த மாதிரி உணர்த்ததை இடித்து நன்றாய் சூரணம் செய்து அந்த சூரணத்தை பார்த்திங்கன்னா ஜலிச்சிக்கணும். நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரி எடுத்து வைத்ததை தேனில் உண்ண வேண்டும். தேனில் வந்து தொடர்ந்து நம்ம வந்து 48 நாட்கள் மண்டலம் சாப்பிட வேண்டும். அந்த மாதிரி சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா சாம் என்ற சாவும் பொய்யாகும் அப்படின்னும் சதுமுகன் தன் படைப்பு தப்பி வாழலாம் என்றும் சொல்கிறார். சதுமுகன் என்றால் பிரம்மன். பிரம்மனுடைய படைப்பிலிருந்து தப்பி அவங்க வந்து மரணத்தை வென்று வாழலாம் என்று போகரையா தெரிவிக்கிறார். அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக இந்த vellai vishnu kiranthi mooligai இருக்கிறது. இதற்கு பத்தியம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உப்பு, புளி, காரம் இதை வந்து கண்டிப்பாக நீக்க வேண்டும். அதுவும் வந்து பாடல்லையே சொல்லியிருக்கிறார். உண்ணவே கற்பத்துக்கு உறுதி கேளு, உப்பாக புளியாக பெண்ணுமாக கண்ணவே தோற்பாக மோருமாக கசிந்த எள்ளு நல்லெண்ணெய் சுண்ணாம்பாக விண்ணவே நித்திரையை சோம்பலாகா என்று சொல்லுகிறார். வேறான மாங்கிசங்கள் மச்சமாகா பண்ணவே கடுகல்லி காயமாகா பல பலவாம் சிந்தனைகள் எல்லாம் அறுத்து தள்ளே என்றும் போக தெரிவிக்கிறார். அதாவது இந்த கற்பம் நீங்கள் எடுத்துக்கும் போது உப்பு புளி வந்து இந்த கற்ப மருந்துகள்லாம் எடுத்துக்கும் உப்பு புளி நீக்கணும், பெண் ஆசைகளை நீக்கிவிட வேண்டும் என்றும், துவர்ப்பு சுவையுள்ள பொருட்களை எடுத்துக்கொள்ளக்கூடாது, எள்ளெண்ணெய் எடுத்துக்கொள்ளக்கூடாது என்றும், பகல் நித்திரை கூடாது, சோம்பல் கூடாது அப்படின்னும் சொல்லுகிறார். மேலும் கடுகுள்ளி, கடுகுள்ளி என்றால் வெங்காயம், வெங்காயம்லாம் இந்த வெங்காயம் பூண்டு இந்த மாதிரி பொருட்களை வந்து சேர்த்து கொள்ளக்கூடாது என்றும் சொல்லியிருக்கிறார். அதுக்கு உண்டான பத்திய முறைகள் இதுவே ஆகும். இன்னும் வந்து என்ன தான் சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னா, தள்ளுகையே உண்ணுகின்ற பத்தியத்தை கேளு, சார்பாக நெய்யுமாகும் பாலுமாகும். அதாவது பால் சோறு தான் எடுத்துக்கணும், அதில் நெய் சேர்த்து சாப்பிடலாம் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அள்ளியே சிறுபயறு முருங்கையாகும் அப்பனே பலப்பலவாம் பழுவெல்லாம் தேனும் பானமாகுமே அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது சிறுபயிறு, முருங்கை, அப்புறம் இந்த தேன், இந்த மாதிரி பொருட்கள்லாம் நாம் எடுத்துக்கொள்ளலாம்னு சொல்லுகிறார். அப்புறம் சிறுகீரை, அரைக்கீரை எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டோம். அதிதமாம் புளியாரை நல்லாரையாகும் என்றும் சொல்லுகிறார். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இப்படியே தொடர்ந்து சாப்பிட்டா அவங்க வந்து நரைத்திரைகள் அற்று இந்த பூமியில் நெடுநாளும் இறக்காமல் இருப்பார்கள் என்றும் bogar 7000 தெரிவிக்கிறது.